ஓம் ஸ்ரீ சாய்ராம். அன்பான சாய் சகோதர சகோதரிகளே, சாய் குடும்ப உறுப்பினர்களே, இன்று நாம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தெய்வீக அருளால் நிரம்பிய மகா தினத்தை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். இன்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவை நாம் கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஒரு மனிதரின் பிறந்தநாள் இல்லை, ஒரு யுகத்தின் பிறப்பு, ஒரு ஆன்மீக புரட்சியின் பிறப்பு, அன்பின் அவதாரத்தின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபாவின் மறு அவதாரமான பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் உலகம் பல பெயர்களால் அழைக்கிறது. ஷிரடி சாய்பாபாவின் தொடர்ச்சி அன்பின் உருவமாக வந்த அவதாரமே பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அவதாரம். மனித நேயத்தின் ஒளியாக வந்தவர். பாபாவின் முதல் செய்தி என்னவென்று தெரியுமா? அனைவரையும் நேசி, அனைவருக்கும் சேவை செய். இந்த ஒரே வாக்கியத்தில் முழு ஆன்மீகமும் அடங்கிவிடும். சாய்ராம். பாபா சொன்னார்கள், மதங்கள் பல, ஆனால் கடவுள் ஒருவனே. உலகம் முழுவதும் மதம், மொழி, இனம், நாடு என்ற வேறுபாடுகளை கடந்து கோடிக்கணக்கான மக்களின் இதயத்தில் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கற்றுக் கொடுத்தார்கள். நம் அன்பான பகவான் அவர்கள் 1926ஆம் ஆண்டு நவம்பர் 23ஆம் தேதி பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா அவர்கள் பிறந்தார்கள். குழந்தை பருவம் முதலே தெய்வீக ஒளியை வெளிப்படுத்தினார்கள். பின்னர் உலகம் முழுவதும் சேவை பணிகள், மருத்துவ பணிகள், கல்வி பணிகள், மத சார்பற்ற மனிதநேயம் ஆகியவற்றின் பேரொளியாக இலவசமாக அனைத்தையும் பாபா கொடுத்தார்கள். நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா நமக்கு கற்றுக் கொடுத்த 5 மனித மதிப்புகள்: சத்தியம், தர்மம், சாந்தி, பிரேமை, அகிம்சை. இந்த 5 மதிப்புகளும் ஒரு மனிதனை மட்டும் மாற்றாது, முழு சமுதாயத்தையும் மாற்றும் சக்தியே இந்த 5 மனித மதிப்புகள். பாபா சொன்னார்கள், மனிதன் முதலில் மனிதனாக வேண்டும். இன்று இந்த மதிப்புகள் இந்தியா மட்டுமல்ல, 140 நாடுகளில் பகவானின் போதனைகள் உயிரோட்டமாக செயல்படுகின்றன. இந்த தெய்வீக நூற்றாண்டு விழா நடக்கும் இந்த நேரத்தில் நம் இந்திய நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 100 மாடுகளை தானமாக வழங்கியிருப்பது நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் போதனைகளுக்கு ஒரு வாழும் எடுத்துக்காட்டு.
இந்த தானம் என்பது வெறும் நிகழ்ச்சி அல்ல, இது ஒரு சேவையே ஆகும். ஒரு பசு ஒரு குடும்பத்திற்கான உணவு. ஒரு விவசாயிக்கு அதுவே ஆதாரம். அது நிலத்திற்கு இயற்கை உரம் தரும். பாபா எப்போதும் சொல்வார், சேவை என்பது வழிபாடு. இன்று நம் நாட்டின் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இந்த புனித தானம் இந்த வழிபாட்டின் நடைமுறை வடிவம். இந்த தானம் மூலம் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பயன்பெறுகிறார்கள். இது நம் அன்பான ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நினைவுபடுத்துகிறது. ஹெல்ப் எவர் ஹர்ட் நெவர், எல்லோருக்கும் உதவி செய், யாரையும் வெறுக்காதே என்ற செய்தியை உலகத்திற்கு நினைவூட்டுகிறது. நம் சாய்பாபா அவர்கள் இலவச கல்வி முறையை இந்தியாவுக்கு அளித்தார். மதிப்பு சார்ந்த கல்வி, குணநலங்கள் சார்ந்த கல்வி இவை என்றும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை உருவாக்கின்றன. பாபாவின் இலவச சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைகள் சிதைந்த குடும்பங்களுக்கு உயிரை காப்பாற்றும் கோவில்களாக மாறியிருக்கிறது. இதில் அறுவை சிகிச்சை முதல் இருதயம், சிறுநீரக சிகிச்சை வரை அனைத்தையும் பாபா அவர்கள் இலவசமாக தந்தார்கள். பாபாவின் சேவை பாதை ஒரு அமைப்பு அல்ல, அது ஒரு இயக்கம், அதாவது அன்பின் இயக்கம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் பிறந்தநாள் நூற்றாண்டு விழா ஒரு கொண்டாட்டம் மட்டுமல்ல, அது ஒரு அழைப்பு. பாபா நமக்கு சொல்கிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு விளக்கு ஆகுங்கள். உங்கள் வீடு முதல் சமூகம் வரை ஒளி கொடுங்கள். அன்பு செய்யுங்கள். ஒரு மனிதன் சிரிப்புக்கு காரணமாகுங்கள். ஒரு குடும்பத்தின் வாழ்வில் நம்பிக்கை ஆக்குங்கள். அதுவே சாயின் வழி. என் பிரியமான சாய் சகோதர சகோதரிகளே, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்தநாள் நமக்கு ஒரு புதிய பாதையை காட்டுகிறது. அதாவது அன்பின் பாதை, சேவையின் பாதை, மனித மதிப்புகளின் பாதை, தெய்வீக வாழ்வின் பாதை. நம் அன்பான பகவான் சாய்பாபாவின் அருள் நம் குடும்பத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் நிரப்பட்டும். நமது வாழ்க்கை அன்பின் சேவையின் வழியாய் பிரகாசிக்கட்டும். ஜெய் போலோ பகவான் ஸ்ரீ சத்ய சாய் பாபா ஜி கி ஜெய். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.